வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணங்கள் அழகானா கண்டிப்பாக வாழ்க்கையும் அழகாக தான் இருக்கும். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. எதுக்காக இந்த பதிவு அப்படின்னா, கமெண்ட்டில் ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, illam thedi kalvi மையம் நான் வந்துட்டு ரன் பண்ணலாமா தொடர்ந்து, இது மாதிரி மேரேஜ் ஆகிடுச்சு, நான் அடுத்த ஊருக்கு போகிறேன், நான் வந்துட்டு டிஸ்கன்டினியூ பண்ணிடலாங்களா? ஆனால் இன்னும் மேரேஜ் ஆக 4-5 மாதம் கிட்டே இருக்குது, நான் இப்போவே டிஸ்கன்டினியூ பண்ணிட்டுங்களா, வேணான்னு சொல்லிட்டுங்களா, கொஞ்சம் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு பர்சனலாக நான் மெசேஜ் பண்ணிட்டேன். இருந்தாலும் அதே மாதிரி தாட்டில் உள்ள மற்றவங்களுக்கும் இது கொஞ்சம் சொன்னால் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. என்னென்னா, illam thedi kalvi மையம் பொறுத்தவரை கிட்டத்தட்ட 3 வருஷம் முடிஞ்சிடுச்சு. நம்ம எல்லாருமே வாலண்டியர்ஸாக ஜாயின் பண்ணி 3 வருஷம் முடிஞ்சு சர்டிஃபிகேட் எல்லாருமே எடுத்திருப்போம். அடுத்து இப்போ அப்பர் ப்ரைமரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு குறிப்பாக 4 ஸ்டாஃப் ஒரு ஊரில் இருக்காங்க அப்படின்னா கரெக்டாக அதில் ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கையை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட பேர் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணாங்க. ஆக மொத்தம் illam thedi kalvi மையம் வந்துட்டு ரன் ஆகிட்டு தான் இருக்குது. அதில் தொடர்ந்து இருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஒரு சில வாலண்டியர்ஸ் வந்துட்டு சில பல காரணங்களால் ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை குறையும் போது தவிர்க்க முடியாத காரணங்களால் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் ரிலீவ் ஆகிருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட பேர் மட்டும் செலக்ட் பண்ணி அவங்களே லிஸ்ட்டு அனுப்பி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது மாதிரி தான் எடுத்துகிட்ருக்குறோம். என்னென்னா, என்னை கேட்டிங்க அப்படின்னா, விலகலாமா illam thedi kalvi மையத்துலேருந்து? மாத சம்பளம் 1000 ரூபா தான், இதுக்கு ஏன் நம்ம கஷ்டப்பட்டு இது பண்ணிகிட்ருக்கணும், விட்டுடலாமா அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா தயவு செஞ்சு வேணவே வேணான்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு இருக்கிற சூழ்நிலையுமே ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். கஷ்டமான சூழ்நிலைனா பசங்களை பார்க்கறது, பாடம் சொல்லி கொடுக்கறதெல்லாம் ரொம்பவே பிடிச்ச விஷயம். எல்லாருக்குமே அப்படி தானே. அது போக்குவரத்து சூழ்நிலை எனக்குமே ஒத்து வராத ஒரு சூழலில் தான் நானுமே இருந்துகிட்ருக்கிறேன். இருந்தாலும் அதை விடணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, இவ்வளோ நாள் பார்த்துட்டோம், இன்னும் ஒரு கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள்னு நமக்கு நாமே ஒரு சொல்லிக்கிட்டு அப்படி தான் ஓடிட்டுருக்குது. இப்போ அந்த சகோதரிக்கு நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இல்லை சகோதரி, நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணுங்கள் சிஸ்டர், பண்ணாமல் இருக்காதிங்க. அப்போ உள்ள சூழ்நிலைக்கு எப்படி இருக்கோ அப்போ நம்ம பார்த்துக்கலாம், இப்போதைக்கே இப்போவே நீங்கள் வேணான்னு சொல்லிட்டு போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதை தான் நான் மற்றவங்களுக்குமே சொல்லுவேன். உங்களுக்கு ரொம்ப வந்துட்டு குழந்தை கை குழந்தை இருக்குது, இல்லை ஏதாவது வேறு ஊருக்கு போகிறீங்க, ஏதோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை, ஒரு 5 நாள் 10 நாள் ஒரு மாதமே இருக்கட்டுமே, அதுக்காக நம்ம இதை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினைக்காதீங்க. நம்மளோட சூழ்நிலை எவ்வளோ தான் இதாக இருந்தாலும் ஒரே மாதிரியாக இருக்க போகிறது இல்லையா? இன்றைக்கி ஒரு மாதிரி இருக்கும் மனநிலை, நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும். நம்ம ஒரு நாள் கஷ்டமாக இருக்குது, இல்லை ஒரு மாதம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறத வச்சு நம்ம அடுத்த மாதமும் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடக்கூடாது. அது எதுவாக இருந்தாலும். இந்த மையம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஊக்கத்தொகை என்னவோ 1000 ரூபாய். இப்போ உள்ள கால சூழ்நிலைக்கு 1000 ரூபாய் கண்டிப்பாக பத்தாது, அது எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு ஒரு முறை, 3 மாதத்துக்கு ஒரு முறை இப்படி தான் வந்துட்டு ஊக்கத்தொகை வந்துகிட்டு இருந்தது. இப்போல்லாம் சொல்லப்போனால் மாதம் மாதம் வரதே ஒரு பெரிய விஷயமா நான்லாம் பார்க்குறேன். ஏன்னா என் கூட ஒர்க் பண்ண இன்னொரு ஸ்டாஃபுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஊக்கத்தொகையே வரல. ஒரு 5-6 மாதம்லாம் வராமல் தான் அவங்களாம் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. சொல்லிக்கிட்டே இருந்தாங்க எனக்கு வரல வரல. இருந்தாலும் அவங்க கிளாஸ் எடுக்கிறத நிறுத்தலை, வந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு கரெக்டாக அந்த 6 மாதத்து சேலரியும் மொத்தமாக ஏறிடுச்சு. அது மாதிரி அது அவங்களுக்கு அப்போதைக்கு அது ஒரு பெரிய விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. அது மாதிரி இப்போல்லாம் அவங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை, மாதம் மாதம் க்ரெடிட் ஆகிடுது. அது மாதிரி நமக்கான ஊதியம் வராமல் வேணால் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம உழைச்ச உழைப்பு வீண் போகாது. கண்டிப்பாக அதுக்குண்டான அமௌண்ட்டுங்கிறது நம்மளை வந்து சேர்ந்துடும். நமக்கு இன்னும் சேல்ரி வரல அப்படிங்கிற பிரச்சனை இப்போ மேக்ஸிமம் யாருக்குமே கிடையாது. அப்படியும் ஒரு சில பேர் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹோப் நீங்கள் நம்பிக்கையை இழக்காதீங்க. கட்டாயம் உங்களுக்கான ஊதியம், உங்கள் உழைப்புக்கு உண்டான ஊதியம் உங்களை வந்து சேரும். எதுக்காக நான் இதை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கான ஊதியத்தொகை கம்மி தான், மாதம் 1000 ரூபாய் தான். அதை வந்துட்டு ஊக்கத்தொகை வந்துட்டு 1000 ரூபாய் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ரொம்பவே கம்மி தான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் எதுக்காக இதை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக கவனிச்சிருப்பீங்க, ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், காலனி பாதாள வீடாக இருக்கட்டும், நிறைய நிறைய நம்ம பார்க்குற வேலை 1000 ரூபாய்க்கு உண்டான வேலை தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த வேலை மூலியமாக நமக்கு நிறைய வேலை, நிறைய வாய்ப்புகள் நம்மளை தேடி வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பார்த்திங்கன்னா illam thedi kalvi மையம் இந்த வாலண்டியர்ஸ்க்கு தான் வந்துட்டு நம்மளை வந்துட்டு கன்சல்ட் பண்ணுறாங்க. நிறைய ஜாப்க்கு வாண்டடாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் முடியல அப்படிங்கிற பட்சத்துக்கு நிறைய எஸ்கேஜிஜி இந்த குழு அப்படி இப்படின்ட்டு போகிறாங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இல்லம் தேடி கல்வியில் இருக்கிற வாலண்டியர்ஸை தான் முன்னுரிமை கொடுத்து கேட்குறாங்க. இப்போ ஆதாருக்கு உண்டான வேலையாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு இல்லை நமக்கு உண்டான ஊதியத்தொகை வந்து குறைவு தான். ஆனால் நிறைய இதன் மூலியமாக நிறைய வேலை வாய்ப்புகள் நமக்கு தேடி வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இதை எனக்கு தெரிஞ்சு பர்சனலாக சொல்லணுன்னா இந்த வேலையை விட தேவையில்லை. இவ்வளோ நாள் ஒரு 3.5 வருஷம் கிட்ட ஓட்டிட்டோம், 4 வருஷம் கிட்ட ஓட்டிட்டோம். இன்னும் கொஞ்ச நாள் இது தொடர்ந்து இருந்தாலுமே சந்தோஷம்தான். இல்லை எதுவுமே நம்ம கையில் இல்லை இல்லையா? ஸோ எவ்வளோ நாள் இது இருக்கோ அவ்வளோ நாள் நம்ம இதுலேயே பயணம் செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த விவசாய ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு ஒரு சிட்டாவுக்கு 10 ரூபா கணக்கு எடுத்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக கூட அதுக்கு ஆட்கள்லாம் தேர்வு பண்ணி அவங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்துட்ருந்தாங்க. என்னால் அந்த இதில் ஜாயின் பண்ணிக்க முடியல என்னோடய சுச்சுவேஷனால். அது மாதிரி இது மட்டும் கிடையாது, அடுத்தடுத்து நிறைய ஆஃபர்ஸ் வரும். நம்ம இப்போ உள்ள சூழ்நிலை நமக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இதை விட்டுட்டு ரிலீவ் ஆனோம்னா அப்புறம் பின்னாடி, ஏன்னா நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சே கேட்குறாங்க, சிஸ்டர் திரும்ப எப்போ வாலண்டியர்ஸ் வந்து செலக்ட் பண்ணுவாங்க, ஏதாவது திரும்ப எக்ஸாம்ஸ் வைக்கிறாங்களா அப்படின்னு. ஓப்பனாக சொல்கிறேன், பொய்லாம் சொல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் கேட்குறாங்க, இங்கே என் கூட இருக்கிறவங்களே கேட்குறாங்க.
நமக்கு இதில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து என்னடா அப்படிங்கிற மாதிரி தோணலாம். ஆனால் நம்மளை தாண்டி நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமா அவங்களுக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கையிலேயே அது இருக்குது அப்படிங்க அதை நம்ம நல்லபடியாக பார்த்துக்கணும் இல்லையா? முடிஞ்ச வரையும் இதை விட்டுட்டு போகலாம், ஸ்கிப் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் யோசிக்காதீங்க. நான் அந்த சகோதரிக்கு சொல்லிட்டேன். மற்றவங்களும் அந்த எண்ணத்தில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு மாதம் கஷ்டமாக இருக்குங்களா, கொஞ்சம் சுச்சுவேஷனை சொல்லுங்கள், உங்களோட டீம் ஹெட்டுக்கிட்ட சொல்லுங்கள். அந்த ஒரு வாரம் மட்டும், அந்த ஒரு மாதம் மட்டும் எப்படியாவது மேனேஜ் பண்ணி பசங்களுக்கு சொல்லி கொடுத்துருங்க. அதை எந்த விதத்துலையாவது மேனேஜ் பண்ணி அவங்களுக்கு போக வேண்டிய படிப்பு கரெக்டாக போய் சேர்த்துருங்க. ஆனால் அதுலேருந்து ரிலீவ் ஆகாதீங்க. உங்களால் என்ன முடியுமோ உங்களோட பெஸ்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அதுக்குண்டான பெனிஃபிட் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் யாரும் இல்லம் தேடி கல்வியை வந்துட்டு விட்டுட்டு போகலாம், ரிலீவ் ஆகலாம் அப்படிங்கிற எண்ணத்தை தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. புக்கு இப்போ வந்திருக்கு, எல்லாருமே ரிசீவ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது இந்த கற்றல் நிலை அதெல்லாம் முடிக்காதவங்க இந்த அரும்பு மொட்டு மலர் அதெல்லாம் கொஞ்சம் கம்பல்சரி முடித்து விட்டுருங்க. எனக்கு தெரிஞ்சு illam thedi kalvi மையத்தில் நான் சேர்ந்தது எனக்கு உண்மையாலுமே ரொம்ப பயன்பாடாக தான் இருக்குது. ஊதியம் குறைவானதாக இருந்தாலுமே அது மூலயமா நிறைய வேலை வாய்ப்பு வருது. அதை தாண்டி நிறைய அனுபவங்களை கற்றுக்கிட்டேன் நான். நிறைய அனுபவங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால் illam thedi kalvi மையத்தில் தொடர பாருங்கள் முடிஞ்ச வரையும். யாரும் வந்துட்டு அப்புறம் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அட்டனன்ஸ் போடாதவங்களுக்கு நான் மார்க்கடு அட்டனன்ஸ் அது மாதிரி போட்டு போட்டு அனுப்புகிறாங்க. அதுவும் ஒரு குறிப்பிட்ட நாள் போச்சுன்னா எதுக்குன்னு ரீசன் கேட்பாங்க. முறையான ரீசன் இல்லைன்னா அவங்கள வந்துட்டு நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுவுமே வந்துட்டு கொஞ்சம் வராத மாதிரி பார்த்துக்கோங்க. சில பேருக்குலாம் இன்னும் அட்டனன்ஸ் போடுறதுலேயும் ஒரு சில பேருக்கு பிரச்சனை இருக்குது. எனக்குமே பர்சனலாக ஃபஸ்ட்டு அப்டேட் கொடுக்காம அட்டனன்ஸ் போட்டுமே எனக்கு நான் மார்க்கெட் லிஸ்ட்டில் என்னோடய நேம் வந்துக்கிட்டே தான் இருந்தது. அப்புறம் ஃபைனலாக நான் அப்டேட் கொடுத்ததுக்கு அப்புறம் அட்டனன்ஸ் போட்டால் கரெக்டாக எப்பவும் போல் நார்மலாக என்னோடய நேம் வந்து நான் மார்க்கெட் லிஸ்ட்டில் வரல. அது மாதிரி என்ன இஷ்யூஸ் இருக்குது, உங்களோட பேர் அட்டனன்ஸ் போட்டுமே நான் மார்க்கெட் லிஸ்ட்டில் வருது அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் ஆப்பை அப்டேட் பண்ணிவிட்டு திரும்ப அட்டனன்ஸ் போட்டு பாருங்கள். அது மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. இல்லை அதை தாண்டி வந்தது அப்படின்னா உங்களுக்கு ஹெட் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட சொல்லி தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு டைமிங் ஒத்து வரல அப்படின்னா 4 to 7, நமக்கு 5 to 7 சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு டைமிங் ஒத்து வரலைன்னா அது எப்படி 5 to 6ங்கிறது 6 to 7 கூட மாற்றிக்கோங்க. பசங்களுக்கு கிளாஸ்க்கு வரத்துக்கு உண்டான ஆர்வத்தை தூண்டுற மாதிரி ஏதாவது கிஃப்ட்டு மாதிரி ப்ரைஸ் மாதிரி வாங்கி தரேன். ஃபஸ்ட்டு இந்த டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வந்தால் பென்சில், ரப்பர், நமக்கு உண்டான அமௌண்ட்டுக்கு இதெல்லாம் கொடுக்க முடியுமா சிஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக கஷ்டம்தான். இருந்தாலும் அவங்களுக்கு வரக்கூடிய ஆர்வத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு 5 ரூபாய்க்கு ரப்பரு, ஒரு பென்சிலு, ஒரு பேனா இது மாதிரி வாங்கி கொடுத்து கூட அவங்களுக்கு உண்டான ஆர்வத்தை நம்ம அதிகப்படுத்தலாம். ஸோ எப்படின்னு பார்த்துக்கோங்க. யாரும் எக்காரணத்தை கொண்டும் இதை விட்டு ரிலீவ் ஆக வேணாம். என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் அதுதான். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது இந்த ஸ்கீம்ஸில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின நிறை குறைகளை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
உங்கள் ஏரியாவில் illam thedi kalvi மையம் எப்படி செயல்படுது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்து. நன்றி, வணக்கம்.